வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு வந்து அதிமுக செயற்குழு கூட்டம், இன்னொரு பக்கம் திமுக மாவட்ட செயலாளர் கூட்டம். அதிமுக செயற்குழு கூட்டம் என்ன நடக்க போகுது அப்படின்னு காரசாரமான விவாதம் நடக்க போகுது. edapadi பழனிசாமிகிட்ட வந்து இந்த மாதிரி ஓபிஎஸ் சசிகலாவை சேருங்க நிறைய பேர் சொல்ல போகிறாங்க. இது ஒரு edapadi பழனிசாமிக்கு சிக்கலான செயற்குழு. ஏற்கனவே பாருங்க ஒரு தடவை நடக்க வேண்டியது தள்ளி வச்சாரு அப்படின்னு பலவிதமான விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தோம் தொடர்ந்தே. edapadi பழனிசாமி தான் பிஜே அதிமுகவுடைய தலைவர். அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. நிறைய பேர் அதிமுகவை பிடிக்காதவங்க, இல்லை edapadi பழனிசாமியை பிடிக்காதவங்க, இல்லை ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கூட இல்லை இல்லை ஓபிஎஸ் ஆளுமையை பெற்று விட்டார் அப்படின்னா பாருங்கள் எங்கே ஆளுமையை பெற்று விட்டார் பாருங்க. யாருமே ஆளுமையை பெறல சொல்லப்போனால். அது எடப்பாடியும் இல்லை, ஓபிஎஸும் இல்லை. எடப்பாடிக்கிட்டேயாவது கட்சி இருக்குது, ஓபிஎஸ்ட்டு என்ன இருக்குது, சசிகலா அவர்கள்ட்ட என்ன இருக்குது? டிடிவி தனி கட்சி, அவருக்கு ஒரு பிரச்சனை, அவருக்கு கொஞ்சம் ஓட்டு இருக்குது, ஒத்துக்கிறோம். ஆனால் என்ன சிக்கல் இங்கே? edapadi பழனிசாமி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் வந்து அவருடைய செயற்குழுவுக்கு நேற்றே ஒரு உத்தரவு, இப்போ ஒரு உத்தரவு. இன்றைக்கி நடக்கிற கூட்டத்தில் எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்ட்டு அவங்கவுங்க தரப்பில் சொல்ல விட்டார் பொழுது. அதனால் மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனை கிரச்சனை ஒன்றும் இல்லாமல், பிரச்சனையே இல்லாமல் முடியக்கூடிய செயற்குழுவாக இருக்க போகுது. நம்ம தொடர்ந்து அதான் சொன்னோம். ஏன்னா edapadi தலைமையில் கூடுது, edapadi வந்து பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி கூட்டத்துக்கு தலைமை தாங்குவாரா? வெளியில் இருக்கக்கூடிய நிலவரம் அவருக்கு தெரியாதா? இதே மாதிரி தான் அந்த கருத்து கேட்பு கூட்டம் நடக்கும்போது சில பேர் வந்து சசிகலாவை சேர்க்கணும், அவங்கள சேர்க்கணுன்னு, அதெல்லாம் இல்லைப்பா ரெட்டலை தான் பெருசு, நீ கம்முன்னு உட்காருன்ட்டார். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், edapadi நல்லவரா கெட்டவரா துரோகம் பண்ணாராங்கிறத பற்றி நமக்கு பேச்சு இல்லை. நம்ம பேசுகிறது edapadi பழனிசாமி இன்னைக்கு அவருடைய நிலை என்ன, கட்சி அவர் கண்ட்ரோலில் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஆட்சி ஆட்சி வரணும்னா என்ன பண்ணணும்? பிஜேபியை ரொம்ப மோசமாக திட்டணும். தமிழ்நாட்டில் அவ்வளோ பிஜேபி எதிர்ப்பு இருக்குது. கொஞ்சம் யோசனை பாருங்கள். நேற்று திமுக ஆளுநர் விருந்தில் பங்கேற்குது. அதிமுக என்ன சொல்லியிருக்கலாம்? தமிழ்நாட்டு நலனுக்கு ஒன்றுமே பண்ணலிங்க இவர். இவர் வந்து modi வந்து என்ன சொல்கிறாரோ அதை கேட்குறாங்க, இது வந்து நாங்கள் ஒத்துக்க முடியாது, ரா ஆளுநர் டீ பார்ட்டியை புறக்கணிக்கிறோம், ஏன் சொல்லியிருக்க முடியாது? இதே ஜெயலலிதா இருந்தால் சொல்லியிருப்பாங்களா இல்லையா? நீங்கள் edapadi ஆதரவாளர்களை கொடுக்க நம்ம என்ன கேட்குறோம்னா, இதே ஜெயலலிதா இருந்த அம்மாவாக இருந்தால் என்ன என்ன பண்ணியிருப்பாங்க? நீங்கள் ஜெயலலிதா போல் ஆக முடியாது, ஒருவரை போல் இன்னொருத்தரால் ஆக முடியாது. ஆனால் குறைஞ்சபட்சம் இஸ்லாமியர் வாக்குகள் கிறிஸ்துவ வாக்குகள் கிடைக்கணும்னு உங்களுக்கு ஆசை, அதுக்கு தான் வெளில வந்தீங்க. அது நல்ல முடிவு. ஏன்னா இஸ்லாமியர்கள் வாக்கு கிறிஸ்டின் கிறிஸ்டின் வாக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு தான் நீங்கள் வந்து போன நாடாளுமன்ற தேர்தலில் வெளியில் வந்தீங்க. நான் அப்போவே நம்ம ஒரு விஷயம் சொன்னோம், இல்லைங்க edapadi வந்து பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும், நாற்பதுக்கு நாற்பதும் நம்ம தோப்போம், ரெண்டு மூணு வேணால் ஜெயிக்கலாம், ஆனால் பெரும்பான்மையான இடத்துல தோக்குவோம். ஏன் அவருக்கு எம்பி ஆசை இல்லையானா ஆசை இல்லை. இங்கேருந்து எம்பியாக போய் அங்கே போய் பிஜேபியோ காங்கிரஸோ வந்தால் அவங்களோட ஒன்றாக இருப்பாங்க, எதுக்கு இவருக்கு இன்னொரு அதிகார மையமாக? இப்போ தேவையில்லாமல் தம்பிதுரை பேசிகிட்டு இருக்காருல்ல பட்ஜெட்டுக்கு ஆதரவா, சி வி சண்முகம் எதிர்த்து பேசுவார். அப்போ edapadi பழனிசாமி கட்சியை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ முதலமைச்சரே என்ன பண்ணுறாரு? முதல்ல டிஆர் பாலு வந்து அங்கே வந்து மேலே வந்து பிஜேபி ஆட்களோட கொஞ்சம் அப்படியே லைட்டாக பேச ஆரம்பிக்கும் போது கனிமொழியை கொண்டு வர்றாரு.
அவருக்காவது குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இருக்காங்க, edapadi பழனிசாமி யார் இருக்கா, அவங்க பையனை தான் அனுப்பணும். அப்போ இங்கேருந்து ஒரு எம்பி ஜெயிச்சுட்டு போகிறத edapadi பழனிசாமி விரும்ப மாட்டார். அவருடைய தீவிரமான ஆதரவாளராக இருந்தாலும் இன்றைக்கி பிரச்சனை பாருங்கள், தீவிரமான ஆதரவாளராக இருக்க வேலுமணி, தங்கமணி அவர்கள் ரெண்டு பேரும் பிஜேபியில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. இப்படிலாம் செய்திகள் நம்ம தொடர்ந்து சொன்னோம். வேலுமணிக்கோ தங்கமணியோ யாராக இருக்கட்டும், எல்லாருக்கும் இன்றைக்கி வந்து பணம் அதிகாரம் ரெண்டு தான். இந்த பணம் அதிகாரம் எங்கே கிடைக்கும் சொல்லுங்கள்? edapadi பழனிசாமியாவது அடுத்த தடவை ஒரு முதலமைச்சராகிறன்னு அதிமுக முதலமைச்சராகும் இல்லை ஆட்சியை பிடிக்குன்னு ஒரு நம்பிக்கையாவது இருக்கும். குறைஞ்சபட்சம் எம்எல்ஏ ஆகலாம். பிஜேபியில் போனால் அது நடக்குமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். தமிழ்நாட்டில் பிஜேபியோட நிலைமை என்ன? தனி கட்சி ஆரம்பிக்குமா முடியுமா வேலுமணி தங்கமணியால்? அதனால் இதெல்லாம் வந்து சும்மா நீங்கள் எட edapadi பழனிசாமி வலிமை இழந்துட்டார், அவர் அவுட் ஆக போகிறாரு, இப்போ எட்டு தோல்வி எடப்பாடின்னு சொல்லிக்க வேண்டியதுதான். அதெல்லாம் ஒன்றும் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நம்ம தொடர்ந்து இதை சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி செயற்குழு விஷயம் ஆளுங்க கிட்ட கூட ஏற்கனவே எல்லாத்தையும் பண்ணதுனால இன்றைக்கி பக்காவாக நடக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. பாருங்கள், அவருடைய நிலப்பு என்ன? மாவட்ட செயலாளர்கள், அதாவது நம்ம இப்போ இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் மாவட்ட செயலராக இருக்காங்க. அவங்களோட அதிகாரத்தை குறைச்சி ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலரை போடலான்ட்டு அது கொண்டு வருவதில் கொஞ்சம் சிக்கல், நிறைய இடத்துல கொண்டு வர முடியாது, அது பிரச்சனை. edapadi பழனிசாமியால் சி வி சண்முகம், வேலுமணி, தங்கமணி மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது. அவங்களால இவரை ஒன்றும் பண்ண முடியாது. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பிரச்சனைக்கு காரணமே இதான். ஜெயலலிதா மாதிரி அதிரடியாக எல்லாத்தையும் தூக்கி போட்டு புதுசாக நியமிக்கிற அளவுக்கு இன்றைக்கி edapadi பழனிசாமி செல்வாக்கா இல்லை, அது உண்மை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, பிஜேபியை ரொம்ப கே கேவலமாக திட்டுங்க அப்படிங்கிறாரு. செல்லூர் ராஜு மட்டும்தான் திட்டுறாரு, அதுவும் அமித்ஷா திட்ட மாட்டுறாங்க, இங்கே இருக்க மற்றவங்களையே திட்டிகிட்டு இருக்காங்க. இது போதாது. சரி, குறைந்தபட்சம் மாவட்ட செயலரை மாற்றுறீங்க, மாற்றலை அது கூட பரவாயில்ல, பிஜேபியை ரவுண்டு கட்டி அடிக்கணும், அதற்கான வேலை இன்றைக்கி பேசுவாங்கன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக செல்லூர் ராஜு பேசின மாதிரி பிஜேபி எல்லாம் ரவுண்டு கட்டி பேசுங்க, பார்த்துக்கலாம். இனிமேல் பிஜேபி திமுக ரெண்டு இலக்கு, முதல்ல திமுக இலக்கு, பிஜேபியும் இலக்கு, அப்போ தான் ஓட்டு கிடைக்கும். நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன். edapadi பழனிசாமிக்கு தெரியும், நமக்கே உங்களுக்கே எனக்கே தெரியும் போது edapadi பழனிசாமிக்கு தெரியாதா? அப்போ செயற்குழு கூட்டத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓபிஎஸ், சசிகலா இவங்களெல்லாம் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இனிமேல் அவங்க முடிஞ்சுது அப்படின்னு தீர்மானம் போடுவார். அதையும் தாண்டி கட்சியில் நிறையா இனிமேல் யாராவது வேலை செய்யலை அது செய்யலைன்னா தூக்கிடுவோம்பா, ஒழுங்காக வேலை செய்யுங்க, நிறையா போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லா மக்கள் பிரச்சனையிலும் கலந்துக்க இதெல்லாம் சொல்லுவார். தொடர்ந்து edapadi பழனிசாமி மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்கிறது ஓகே, அவர் அப்படி நடந்து கொள்கிறாரா? கடந்த காலத்தில் நாடாளுமன்ற தேர்தலிலேயே பிஜேபியை ரொம்ப கேவலமாக பேசியிருந்தால் ஓரளவுக்காக ஜெயிச்சிருப்பார். பிஜேபியை ஒன்றும் சொல்லலை. இப்போவும் பிஜேபியை பெருசாக மயில் மயில் அறகளை தடையை விட்டால் யார் ஓட்டு போடுவா? இதுதான் திமுக படம். நம்ம தொடர்ந்து இதானே சொல்லிட்டு இருக்கோம். edapadi பழனிசாமி தான் கட்சி, கரெக்ட். ஆனால் edapadi பழனிசாமியால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன நடக்கும்? கண்டிப்பாக அரசுக்கு எதிரான ஒரு கோபம் இருக்கும். அதை மெட்டீரியல் பண்ணுறதுக்கு அதிமுக வலிமையாக இருந்தால் தானேங்க விடுதலை சிறுத்தைகள் மற்ற கட்சியில் உங்ககிட்ட வரும். எதுவுமே பண்ண மாட்டோம் நாங்கள் ஜெயிச்சிருவோங்கிறது இனிமேல் நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. திமுக பணம் அதிகாரம் இன்னும் தெரிஞ்சு திமுக ரொம்ப மோசம், மக்கள்லாம் வேகமாக போய் ஓட்டு போட்டாங்க பாருங்கள் ஜெயலலிதா அம்மாவுக்கு ஒரு தடவை. அதே மாதிரி தொடரட்டும் இந்த பொற்காலம்னு சொல்லி கலைஞருக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க. அந்த மாதிரியான கோபம்லாம் மக்கள்கிட்ட அன்றைக்கெல்லாம் இல்லை. இப்போ இல்லை, என்ன வேணால் நடக்கலாம், இப்போதைக்கு இல்லை, இப்போ வச்சு தான் பேச முடியும். அப்போ edapadi பழனிசாமிக்கு இதெல்லாம் தெரியாதா?
இன்றைக்கி இருக்கக்கூடிய செயற்குழு கூட்டத்தில் பெரிய விவாதம் நடக்க போகுது, பெரிய பிரச்சனை நடக்க போகுதுன்னு சொல்லும்போது அது இல்லை அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் இப்போ வருது. இப்போ வந்த தகவல் நான் ஒன்பதரை மணிக்கு பொதுக்குழு, இப்போ வந்த தகவல் ஒன்றும் பிரச்சனை ஆகாதுங்க, சுமூகமாக முடிஞ்சிடும். கட்சி வளர்ச்சி திட்டங்களெல்லாம் நான் யோசித்தோம், அடுத்த கட்டமாக எப்படி கட்சி நகரத்தை பற்றி யோசித்தோம். இது உண்மையிலே நல்ல விஷயம். ஜெயலலிதா அம்மா இதே மாதிரி வந்து ஒரு முடிவு எடுக்கும்போது நமக்கு தெரியும், இங்கே கூட்டம் போட்டு எல்லாரையும் கூட்டி வந்து கே கேட்டாங்க. இறுதி முடிவு அவங்க தான். ஆனால் இந்த மாதிரி அடிக்கடி செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம்னா ஏன் போடுறோம்? அப்போ தாங்க தொண்டர்களோட உருவாகி மாவட்ட செயலர் கூட்டம்னா எல்லா விஷயத்தையும் தெரியும். இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் நீங்கள் வந்து கலாட்டா பேச்சு எதுனாலும் நல்லது தாங்கிறோம். ஏன்னா இதுதான் ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அவருக்கு வந்து தலைவர்கிட்ட பேசுவார், ஏங்க இதெல்லாம் வருங்க கட்சி படிச்சா அவர் பிரச்சனை இவர் பிரச்சனை, இப்போ தான் இப்படி தானே சரியாக வரும். இதே மாதிரி தானே அந்த அம்மா வச்சாங்க. edapadi பழனிசாமி பண்ணுறது தாமதமான முடிவுனா நல்ல முடிவு. சீக்கிரம் இந்த மாதிரிலாம் பண்ணணும். மாவட்ட செயலர் கூட்டம், செயற்குழு கூட்டம் ஏதோ ஒன்று பண்ணால் தான் கட்சியினர் ஒன்றா வரணும், என்ன பிரச்சனைனாவது தெரிஞ்சுக்கலாம். இப்போ திமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் முதல்ல காணொலி நடத்தினார் முதலமைச்சர். அப்பயே நம்ம சொன்னோம், என்னங்க காணொலியில் நடத்தினா எப்படி பேச முடியும்? இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கூப்பிட்றாரு. இப் இப் இது இதுதான் மா அவங்க வந்து முதலமைச்சரோட பேசணும். ஏன்னா மாவட்ட செயலாளர் முதலமைச்சர் பார்க்காம எவ்வளோ நாள் இருந்தால் அது கட்சிக்கு நல்லதில்லை. ஏன்னா திமுகலையும் உட்கட்சி பிரச்சனை இருக்குது, அதிகாரத்தில் இருக்குது தெரியல. தொடர்ந்து சொல்கிறோம், edapadi பழனிசாமி பிஜேபியை கடுமையாக எதிர்க்க உத்தரவிடுவார்னு தான் நம்ம நினைக்கிறோம். இன்னும் குறிப்பாக இந்த சவ்வாதம் கிவாதம் எதுவுமே நடக்காது. மறுபடியும் edapadi க பழனிசாமி கையில் தான் கட்சி இருக்கும். இந்த பிரிந்தவர்கள் ஒன்று கூடலாங்கிறது என்றைக்குமே edapadi ஒத்துக்க மாட்டாருங்கிறது நம்ம தொடர்ந்து சொன்னோம். அது இன்றைக்கும் நடக்கும். இது இப்படி வந்து இன்னைக்கு edapadi பழனிசாமி அது ஒரு இன்னொன்று வேலுமணி தங்கமணி எல்லாருமே ஆறு பேர்கிட்ட பேசணுன்ட்டே சொல்லிட்டாராம். அதெல்லாம் வேலை வேறு வேலையை பாருங்கள். இந்த மாதிரி ஃபண்டு மேட்ரு, அந்த மேட்ரு, இந்த மேட்ரு அதை மட்டும் பற்றி பேசுங்க. முக்கியமாக விவாதிக்கப்படக்கூடியது உட்கட்சி பிரச்சனையை தாண்டி இன்னைக்கு யாரையும் உள்ளே சேர்க்கக்கூடாது. அதற்கான தீர்மானம் அது edapadi வெற்றி பெற்றுடுவார் நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.